Welcome to Madhura Beauty Tips. நிறைய பேத்துக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை தான் narai mudi. அதிகப்படியான ஷாம்பு பயன்படுத்துறது, முடியை ஒழுங்கா பராமரிக்காததுன்னு நிறைய காரணம் இருக்கு narai mudi வர்றதுக்கு. முடி நிறைய தடுத்து முடிய கருப்பா மாத்த ஒரு சிம்பிளான ஹோம் ரெமெடியை பார்க்கலாம். நீங்க இன்னும் Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிறைய பியூட்டி டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க டெய்லி தலைக்கு தடவுற தேங்காய் எண்ணெயில கொஞ்சம் எலுமிச்சை சாறை சேர்த்து முடியில தடவி வந்தால் narai mudi மறைந்து முடிய கருமையா மாற்ற முடியும். narai mudi வர்றதுக்கு மெயின் ரீசன் தலைக்கு குளிச்சுட்டு ஈரமா இருக்கப்போவே எண்ணெய் வைப்பது தான். அதனால இப்படி பண்றதை தவிர்த்துடுங்க. டெய்லி ஒரு பெரிய நெல்லிக்காயை சாப்பிட்றதுனால narai mudi பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். மற்றும் உணவுல கருவேப்பிலைய சேர்த்து சாப்பிடுங்க. narai mudi மறைந்து முடி நல்லா கருப்பா மாற ஆரம்பிக்கும்.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.